Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya kutty Channel மூலிமா ரொம்பவே சத்தான சட்னி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த சட்னி பார்த்தீங்களான்னா தோசை, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, கேழ்வரகுகள் எல்லாத்துக்குமே ரொம்பவே பக்காவாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்களான்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. வறுக்காத வேர்க்கடலை, 2 டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, 5-6 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் அதுவுமே வந்து 4 பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடவே ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கொள்ளு, அதாவது வந்து உழுவல்ன்ட்டு சொல்லுவாங்க எங்கள் சைடெல்லாம் வந்து கொள்ளு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே வந்து வறுக்கல, நம்ம இதையுமே எல்லாமே நம்ம வறுக்க தான் போகிறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சமாக வந்து நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். இது கூடவே வந்து ஒரு 3-4 சில்லு அளவுக்கு நம்ம தேங்காவும் சேர்த்துக்க போகிறோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. ஃபஸ்ட்டாக வந்து நம்ம கொள்ளு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எப்பவுமே இந்த சட்னி செய்யும் போது கொள்ளும் சேர்த்து நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிற அளவு பார்த்தீங்களான்னா கிட்டத்தட்ட 4லேருந்து ஒரு 5 பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ இந்த கொள்ளை வந்து மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வருங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, கொள்ளு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே கடாயை வச்சுக்கிட்டு துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு. வெறுமனா துவரம் பருப்பு சட்னி வந்து செய்யலாங்க. இப்போ இது கூடவே வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்து செய்யும் போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ எந்த வகையான பருப்பு நம்ம வறுத்து எடுக்கும் போது மீடியமான ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. டக்குன்னு வந்து கருகி போயிடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்களான்னா கருகி போயிடும். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். கரெக்டான அளவுக்கு நீங்கள் துவரம் பருப்பை வறுக்கும் போது தான் நம்ம சட்னியை செய்யறதுமே நல்லா வந்து அரைஞ்சி வருங்க. இல்லைன்னா வந்து அங்கங்கே பருப்பு வந்து நின்றுடும், பச்சை வாடை வந்து அடிக்கும், சாப்பிடவும் முடியாது. அதனால் பக்குவமாக நீங்கள் துவரம் பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தோடனே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது எல்லாமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுக்கலாங்க. எல்லா பொருட்களுமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்து நல்லா அரைப்பட்டு வரும்.
இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. உங்களுக்கு கொர கொரப்பாக வேணுமா இல்லை நைஸாக வேணுமான்னு பார்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான துவரம் பருப்பு வேர்க்கடலை கொள்ளு வச்சு ஒரு சூப்பரான சட்னி வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். இப்போ இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கேழ்வரகு களியோடு நான் சர்வ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் கடுகு எண்ணெய் அதில் வந்து தாளிச்சிட்டு கூட நீங்கள் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அப்படியே தான் சர்வ் பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே டேஸ்டியான சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த chutney recipe உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.